Madharasi முன்னாடி வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஹைப் இல்லாம இருந்தது. இப்போ அந்த தேதி முன்னாடி வரதுக்குள்ள அந்த ஹைப் வந்து பெருசா மாறிட்டே வருது. இந்த படம் வந்து எப்படி சார் வந்திருக்கு முதல்ல?
ஆனால் உள்ளபடியே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, முருகதாஸ் ரொம்ப பயப்படுறதே இந்த ஹைப்புக்கு தான். கடந்த சில படங்களாக வந்து இந்த ஹைப்பு ஓவரான பிறகு, முக்கியமாக இந்த கூலிக்கு பிறகு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஓகே.
இந்த படத்தை பற்றி பெருசாக நீங்கள் வந்து வியந்து வியந்து பேச வேண்டாம். அந்த படம் தியேட்டருக்கு வந்துட்டோங்கிற அளவுக்கு தான் அவர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. Sivakarthikeyan ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசக்கூடிய ஒருத்தர் தான். எப்படி Rajini பேச்சை நம்ம கூலியில் வியந்து பார்த்தோமோ அந்த மாதிரி Sivakarthikeyan கட்டாயமாக அந்த மொத்த கூட்டத்தையும் ஹோல்டு பண்ணி வச்சுருப்பார்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து இவங்க எவ்வளவு இன்னும் ஹைப்பை ஏற்றுறாங்கன்னு தெரியல.
ம்.
பட் முருகதாஸ் பயப்படுறாரு, ரொம்ப ஹைப்பு வேண்டான்னு பயப்படுறாரு.
ஓகே.
பார்க்கலாம் படம் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம முன்னாடியே நம்ம ஆகா ஓகோன்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா பல படங்களை அப்படி நம்ம நம்பி போகிறோம், படமாக வரும்பொழுது அது வேற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அதனால் மதராசி வந்த பிறகு பேசுவோம்.
இப்ப இந்த படம் வந்து முருகதாஸ் சாருக்கு வந்து அந்த கம்பேக்கா படமா இருக்குமா சார்? ஏன்னா ஒரு காலத்துல வந்து முருகதாஸ் சார் வந்து ஒரு பெரிய டைரக்டரா இருந்தார், தமிழ் சினிமா மட்டும் இல்லாம இந்திய சினிமாவிலேயே.
ம் ம் ம்
இப்போ அவருடைய கடைசியா வந்த படங்கள் எதுவுமே சரியா போகல. அப்போ இந்த படம் வந்து அவருக்கு ஒரு கம்பேக் படமா இருக்குமா?
ம்
திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்து முருகதாஸ் சார் வருவாரா?
இல்லை, எல்லா இயக்குநர்களும் ஜெயிக்கணும்னு தாங்க ஒரு வேலையை பார்ப்பாங்க.
ம். ம்.
யாருமே தோக்கணும்னுலாம் பார்க்க மாட்டாங்கல்ல.
ம். ம்.
அவங்களுடைய அவுட்புட்டு எந்த அளவுக்கு சிறப்பாக வரணுமோ அந்த அளவுக்கு வரணும்னு நினச்சி தான் வேலை பார்ப்பாங்க. அதை தாண்டி வந்து சுற்றுப்புற சூழல்கள் அதுக்கேற்ற மாதிரி அமையாது.
ம். ம்.
இப்போ சல்மானை வச்சு ஒரு படம் பண்ணார், அங்கே வந்து அவருக்கு ஏற்பட்ட உயிர் அச்சுறுத்தல், அதன் காரணமாக அவர் ஷூட்டிங்க்கு வந்தது, இது எல்லாமே சேர்ந்து முருகதாஸே கொலாப்ஸ் பண்ணி விட்டு.
ம். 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 ம்.
இன்னொன்று வந்து பாலிவுட் ஹீரோக்கள் வந்து இந்த கதைக்குள்ளே நிறைய தலையிடுவாங்க.
ம். ம். ம்.
தலையிட்டு இதை மாற்று அதை மாற்றுன்னு அவங்களுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்கும். பயங்கர ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அங்கே இருக்கும். இது ஒரு தமிழ் பட இயக்குனர் அங்கே போய் ஒரு ஹிட்டு கொடுக்கறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இப்போ அட்லியெல்லாம் பெரிய சாதனை பண்ணியிருக்காரு.
ம்.
எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஒரு பீஸ்ஃபுல்லாக அவங்களால ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் முருகதாஸுக்கு வந்து சில தோல்விகள் வந்துச்சு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து தர்பார் சமயத்திலையும் அவர் நினச்ச மாதிரி சில விஷயங்களை அவரால் பண்ண முடியல.
ம்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து சில தோல்விகள் அவருக்கு அமைஞ்சது. பட் பேசிக்கலாகவே அவர் ரொம்ப பொட்டன்ஷியலான ஒரு டைரக்டர் அவர்.
ம். ம்.
அது அவர் ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒருத்தர், களத்தில் இறங்கி அவ்வளோ ஒர்க் பண்ண ஒருத்தர் அவர்.
ம். ம். ம்.
எப்பவுமே வந்து இந்த தோற்றத்துக்கும் ஒர்க்குக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு பம்பரம் மாதிரி சுற்றுற ஒரு இயக்குனர்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவரெல்லாம் ஜெயிக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
சில சூழ்நிலையின் காரணமாக அவங்க தோற்று போயிருக்கலாம். பட்டு கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்த ஒரு மனுஷன் பாலிவுட் வரைக்கும் போய் ஜெயிச்சவர் தானே அவர்.
ம். ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுக்கும்பொழுது அவரை பார்த்துட்டு ஒரு கூட்டம் வரும்.
ம்.
ஸோ அதெல்லாம் தேவை.
ம். ம்.
பட் சூழ்நிலைகள் கொஞ்சம் அப்பப்போ மாறி இருக்கும். பட் இந்த படம் வந்து நல்லா வரும்னு நம்ம ஆசைப்படுறோம், வரணும்னு விரும்புகிறோம். அவ்வளோ.